அபி விக்னேஷ் ரெண்டு பேருமே சேர்ந்து மேடையில் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ எல்லாருமே சேர்ந்து டான்ஸ் ஆட சொல்கிறாங்க. அபியும் டான்ஸ் ஆடுறாங்க, விக்னேஷ் ரெண்டு பேருமே டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அப்படியே ராகவ் பார்க்குறாரு. பார்க்கும்போது அப்படியே அபியே நினைக்கிறாரு. நினச்சிட்டு அபியோடு சேர்ந்து அப்படியே டூயட் பாடுற மாதிரி அப்படியே ரொம்ப சந்தோஷமாக பாடிட்டு இருக்காரு. அப்படியே அதை நினச்சி பார்த்துட்டே இருக்காரு. அபி கூட பேசுனது பழகுனது எல்லாமே யோசிச்சு பார்க்குறாரு. அபிக்கு எனக்கு ஞாபகம் வரா மாதிரி எதுவுமே அபிக்கு ஞாபகம் வராதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்காரு. மேடையிலேருந்து அப்படியே அபி பார்க்குறாங்க. பார்த்துட்டு இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவை கூப்பிடுறாங்க. என்னையா என்னையா கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. ஆமாம் உங்களை தான், வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ராகவ் எழுந்து போகிறாரு. போயிட்டு மேடையில் நின்றுட்டு இருக்காரு. நின்றுட்டு இருக்கும்போது ஃபோட்டோ எடுக்க சொல்கிறாங்க அபி. அப்படியே கையை பிடிக்கிறாரு, ரொம்ப டைட்டாக பிடிக்கிறாரு. அப்படியே அபி திரும்பி பார்க்குறாங்க. உடனே கையை விட்டுறாரு. விட்டுட்டு அங்கேருந்து வராரு. அபி அப்படியே யோசிக்கிறாங்க, என்ன ஆச்சு இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றதுக்காக போகிறாங்க. அங்கே அபி ராகவ் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ராகவ் மட்டும் எதுவுமே சாப்பிடவே இல்லை. அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்படியே அமைதியாக இருக்காரு. ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சுட்டே இருக்காரு. இதை அபி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அபி சாப்பிட்றாங்க, விக்னேஷ் எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, அது எப்படி ஆம்பளைங்களால் மட்டும் நினச்ச விஷயத்த கரெக்டாக அடைய முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. என்ன ஏதோ ஜாடமாடியாக பேசுகிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அணுவோட வீட்டுக்காரர் சொல்கிறாரு. இல்லை இல்லை, ஜாடமாடையாலாம் இல்லை, உங்களை தான் நான் சொல்கிறேன். அணுவை நினச்சிங்க கல்யாணம் பண்ணிட்டீங்க. அதே மாதிரி இவரும் என்னை நினச்சாரு, என்னை வந்து பொண்ணு கேட்டு இப்போ கல்யாணம் பண்ணுறாரு, அதை தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ராகவ் அங்கேருந்து அப்படியே எழுந்து போகிறாரு. போனோடனே அப்படியே அபி பார்க்குறாங்க. ஐயோ என்ன இவர் எதுவுமே சாப்பிடாம போகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸில் கொஞ்சமாக சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே ஸ்டெப்ஸு கீழே நின்றுட்டு இருக்காரு. பின்னாடியே போகிறாங்க. என்னாச்சு உங்களுக்கு, ஏன் நீங்கள் சாப்பிடவே இல்லை, என்ன என்ன வருத்தம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. அபி இப்போ கூட உனக்கு புரியலையா, என் மனசில் நீ தான் இருக்க, நான் தான் உனக்கு வேணும்னு கொஞ்சம் கூட உனக்கு தோணலையா அப்படின்னு சொல்லிட்டு அபியை நினச்சி அப்படியே ராகவ் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. என்ன ஏதாவது உங்களுக்கு மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அபி கிட்ட ராகவ் கேட்குறாரு. இல்லையே, எனக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அபி. இல்லை, அம்மா அப்பாவை மிஸ் பண்ணுறது மட்டும் தான் தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, இந்தாங்க சாப்பிடுங்க, நீங்கள் எதுக்கு சாப்பிடாம வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. இங்கே பாருங்க அபி, உங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது, நீங்கள் எதுக்காக நான் சாப்பிட்டா உங்களுக்கு என்ன, நான் சாப்பிடலைன்னா உங்களுக்கு என்ன, நீங்கள் எதுக்காக சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக அப்படி திட்டுறாரு. இங்கே பாருங்க, எதுவும் என்னை திட்டாதீங்க, ஒரு சின்ன டவுட்டு, உங்களோட சின்ன பாஸ்க்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, உங்கள் அக்காவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறக்க போகுது, எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் நீங்கள் மட்டும் கல்யாணமே பண்ணிக்காமல் இருக்கீங்க, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க.
என் மனசுல என்ன இருக்குன்னு உனக்கு ஏன் அபி புரியல? நான் வந்து நீ வந்து இன்னொருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதை என்னால் தாங்கவே முடியல. நாளைக்கு காலைல உனக்கு கல்யாணம், நான் என்ன பண்ண போறேனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ் மனசுக்குள்ளேயே பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டா அவங்க அம்மா அப்பா எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, இந்த கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் மனசுக்குள்ளேயே பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு இதெல்லாம் எதுவுமே வேண்டாம், சாப்பாடுலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இவர் ஏன் இப்படி இருக்காரு, இவ்வளோ கோவப்படுறாரு, என்ன கேட்டேன், கல்யாணம் பண்ணிக்கோங்க சாப்பிடுங்கன்னு சொன்னேன், அதுக்கா இப்படி திட்டிட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அபி அங்கேருந்து போறாங்க. எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலையே, ஏதோ ஒரு விஷயம் என்னை விட்டு போகிற மாதிரி இருக்குது, எனக்கு சரியாக புரியல, ஏதோ ஏதோ ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. அப்போது மனசாட்சி சொல்லுது, என்ன தெரியுமா, வேற யாரும் இல்லை, அபி உன்னை விட்டு போகிற.